உமது திருவளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் ஆண்டவரே பதினேழு இறைவசனங்களை கொண்ட ஒரு திருப்பாடல் தான் இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல் நாற்பது தாவீதினுடைய புகழ்பா வகையை சார்ந்தது புகழ்ச்சி பாடலாக இது இருக்கிறது அன்புக்குரியவர்களே இந்த திருப்பாடலை இரண்டு பகுதிகளாக நாம் பிரிக்கலாம் இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்றை படித்து பார்க்கிற பொழுது அது நன்றி பாடலாக புகழ்ச்சி பாடலாக அது அமைந்திருக்கிறது அந்த இறைவசனங்கள் ஒவ்வொன்றும் தாவீது அரசர் நன்றி சொல்வதை போல இருக்கிறது ஆனால் இறைவசனங்கள் பன்னிரெண்டு முதல் பதினேழு வரை படிக்கிற பொழுது திருப்பாடல் எழுபதுனுடைய மற்றொரு படிவமாக அது இருக்கிறது திருப்பாடல் எழுபதை எடுத்து பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடல் நாற்பதுல பன்னெண்டு முதல் பதினேழு உள்ள இறை வார்த்தைகள் அப்படியே அங்கு இருப்பதை நம்மால் காண முடிகிறது இது புலம்பலை முன்னிறுத்துகிறதாக முதல் பகுதி இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று நன்றியாகவும் பனிரெண்டு முதல் பதினேழு ஒரு புலம்பலாகவும் அது இருக்கிறது அதே போல இந்த திருப்பாடல் முழுவதும் தாவீதரசன் நன்றி சொன்னாலும் கூட இரண்டாவது பகுதியில் தன்னுடைய வேண்டுதலை ஏறெடுக்கிறார் கடவுளுடைய உதவிக்கரத்தை கரத்தை கடவுளுடைய பராமரிப்பை வேண்டுகிறார் ஏன் என்று சொன்னால் திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது முடிய உள்ள பகுதிகளை படித்து பார்க்கிற பொழுது தாவிதரசர் ஒரு துன்பமான ஒரு நிலையில் இருக்கிறார் கவலையோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் ஒரு எதிர்காலத்தை குறித்த பயங்களோடும் ஒரு விதமான துன்பமான ஒரு சூழ்நிலையிலே தாவிதரசர் இருக்கிறார் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடவுளை நோக்கி தன்னுடைய வேண்டுதலை ஏறெடுக்கிறார் அப்படி வேண்டுதலை கேட்ட இறைவன் இந்த தாவிதரசருக்கு பதில்மொழி கொடுக்கிறார் அவருக்கு உதவிக்கரம் நீட்டுகிறார் எனவேதான் இன்றைய திருப்பாடலிலே தாவீதரசர் நன்றி சொல்லுகிறார் ஆனாலும் கூட அவருக்கு இன்னும் பிரச்சனைகள் ஓய்ந்தபாடில்லை இன்னும் துன்பங்கள் தீர்ந்தபாடில்லை எனவே இரண்டாவது பகுதி இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய உதவியை இறஞ்சுகிறார் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய உதவிக்கரத்தை அவர் வேண்டி நிற்கிறார் ஆக இந்த திருப்பாடல் ஒரு நன்றியும் ஒரு வேண்டுதலும் இணைந்த ஒரு பகுதியாக இருக்கிறது இன்றைக்கு தாவீதரசர் சொல்லுகிறார் உமது திருவுளம் நிறைவேற்ற நான் வருகிறேன் தாவீது அரசருக்கு கடவுளுடைய திருவுளம் என்ன கடவுள் எதிர்பார்ப்பது என்ன கடவுளுடைய விருப்பம் என்ன என்பது தெரிந்திருந்தது எனவே அவரால் தைரியமாக சொல்ல முடிந்தது உமது திருவுளம் நிறைவேற்ற நான் வருகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு நாமும் இதே ஒரு ஜபத்தை நமதாக மாற்ற வேண்டும் ஆண்டவரே உமது திருவுளம் நிறைவேற்ற ஒவ்வொரு நாளும் நான் வருகிறேன் என்று சொல்லி கடவுள் விரும்புவதை கடவுள் எதிர்பார்ப்பதை வாழ்வதுதான் நம்முடைய படைப்பின் நோக்கமாக இருக்கிறது அப்போ கடவுளுடைய விருப்பம்தான் என்ன கடவுளுடைய தான் என்ன விவளிய வார்த்தைகள் நமக்கு அழகாக சொல்லுகிறது முதல்ல கடவுளுடைய விருப்பம் ஒன்று தெசலோனிக்கர் நான்காவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை தூயவராக வாழ்வதே கடவுளுடைய விருப்பம் அப்போ நம்ம நல்லவர்களாக தூய்மையில் வளர்வதும் வாழ்வதும் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது கடவுள் நம்மிடம் விரும்புவது அதுதான் கடவுளுடைய திருவிழா நாம் தூயவர்களாக மாறுவது ரெண்டாவது ஒன்று தசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்வது கடவுளுடைய விருப்பம் அப்போ நாம் என்ன நேர்ந்தாலும் எல்லா சூழ்நிலைகளும் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதும் நன்றியுள்ள மக்களாய் வாழ்வது இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது அது இறைவனுடைய திருவுளம் மூன்றாவது ஒன்று பேதரோ இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தை நன்மை செய்வது கடவுளுடைய விருப்பம் நாம் நல்லவர்களாக கடவுளுடைய நன்மைத்தனத்தில் பங்கெடுப்பவர்களாக வாழ்வதற்காக இறைவன் நம்மை படைத்திருக்கிறார் அப்போ நம்ம நன்மை செய்து வாழ்வது தான் அடுத்தவருக்கு நன்மை செய்வதுதான் அடுத்தவருடைய நன்மையை விரும்புவதுதான் கடவுளுடைய திருவுலமாக இருக்கிறது நான்காவதாக மீக்கா புத்தகம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறைவாத்தை நேர்மையாக நடப்பதும் தாழ்ச்சியோடு வாழ்வதும் இரக்கம் தான் கடவுளுடைய விருப்பம் நம்ம நேர்மையானவர்களாக வாழ்ந்து இறைவன் கொடுத்தது என்பதை உணர்ந்து தாழ்ச்சியுள்ள மனிதர்களாக வாழ்ந்து எல்லோருக்கும் இரக்கம் காட்டுவது கடவுளுடைய திருவிழம் அப்ப இன்றைக்கு தாவிதரசரை போல் நாமும் சொல்வோம் உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன் என்று சொல்லி கடவுளுடைய விருப்பம் என்ன நாம் தூயவர்களாக வாழ்வது எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்வது நன்மை விரும்புவது இறுதியாக நேர்மையோடு நடந்து தாழ்ச்சியாக வாழ்ந்து இரக்கத்தோடு நாம் இருப்பது இப்படி செய்கிற பொழுது நாம் கடவுளுடைய திருவிழத்தை நிறைவேற்றுகிறோம் கடவுளுடைய திருவிழத்தை தான் விண்ணகத்திலே இடம் உண்டு ஜபிக்கலாமா அன்பின் ஆண்டவரே தாவீதரசர் சொன்னதை போல இன்றைக்கு தாவீதரசரோடு சேர்ந்து நாங்களும் இறைவா உமது திருவிழம் நிறைவேற்ற இதோ வருகிறோம் என்று சொல்லி எங்களை அர்ப்பணிக்கிறோம் உமது திருவுளம் எது என்பதை இறை வார்த்தைகளின் வழியிலே இன்றைக்கு எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கு நன்றி சொல்லுகிறோம் உமது திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நாங்கள் முயற்சி எடுக்க முன்னெடுக்க எங்களுக்கு அருள் புரியும் உமது திருவுளத்தை நிறைவேற்றி உம்மை மகிழ செய்து விண்ணகத்தில் இடம்பெற எங்களுக்கு அருள் புரியும் எங்களாண்டவராகி வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன்